திருக்குறள் அதிகாரம் தொன்னூற்றொன்பது சான்றாண்மை கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள் பவர்க்கு குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் என்னலத்து உள்ளதும் அன்று அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால் ஒன்றிய தூண் கொல்லா நலத்தது நோன்மை பிறர்த்தீமை சொல்லா நலத்தது சால்பு. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துலையல்லார் கண்ணும் கொழல் இன்னாசை தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு இன்மை ஒருவர்க்கு எழிவன்ற சால் பெண்ணும் திண்மையுண் தாகப்பெறின் ஊழிப்பெயரினும் தாம்பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலந்தான் தாங்காது மன்னோ